கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பொதுவாகவே சிலுவையை குறித்த உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவபலனாக இருக்கிறது என்று சொல்லி பவுல் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் அவர் அழகாக சொல்லுகிறார். சிலுவை பற்றிய உபதேசம் நமக்கு வேணும். ஏன் வேணும் அப்படின்னா, இந்த சிலுவையின் வழியாகத்தான் நம்மளை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் நீ நல்லா வாசித்து பார்த்தீங்கன்னா, சுத்திகரிப்பும் பரிசுத்தமும், சுத்திகரிப்பும் பரிசுத்தமும், சத்தியத்தை அறிகிற அறிவும் விடுதலையும் தெய்வீ சுகம், இவைகளை கொண்டுதான் அந்த புதிய ஏற்பாட்டிலே சிலுவையினுடைய தியானத்திலே வருகிறது. அப்படினாலே நம்மை சரி செய்து கொள்வதற்காக இந்த சிலுவை தியானம், இந்த வாரம் நமக்கு ஒரு சிலுவையின் தியானம் இல்லையா? அப்ப சிலுவையின் தியானம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் சிலுவையை எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. சில சிலுவையை செயின் பண்ணி அதை மாட்டி வச்சிருக்கிறாங்க. அது ஹார்ட்ல அப்பப்போ தட்டு தான் சோத்திரம் சிலுவை, சரியா? சில கோயில்களில் சிலுவை இருக்கு, மேலே சிலுவை இருக்கு, சரிங்களா? சபையில மேலே சிலுவை இருக்குங்க. சில கிறிஸ்தவங்க சிலுவை அடையாளத்தை போட்டிருக்காங்க. வசதி உள்ளவங்க கீழே வரைக்கும் அந்த செயின் கிடந்து ஆடுது, சோத்திரம், தொப்புள் வரைக்கும் கிடந்து ஆடுது. ஒரு ஆசை, அதில் ஒரு சிலுவை. இதையெல்லாம் தேவன் அங்கீகரிக்கிறாரான்னு எனக்கு தெரியல. இது தேவனால் அங்கீகரிக்கப்படுதான்னு எனக்கு தெரியல. ஆண்டவர் சொல்றார், வெள்ளியும் பொன்னும் என்னுடையது, பூமி அது நிறைவு என்னுடையது என்றார். அவருடையதை அவருக்காக செலவு பண்ணணும் இல்லையா? சோத்திரம். ஆனப்படினாலே இந்த சிலுவை தியான உபதேசங்கள் என்ன அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு என்ன சொன்னாரு? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், லூக்கா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என்னை பின்னாலே வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினம் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் அப்படின்றார். சிலுவையை ஏன் எடுக்கணும்? எல்லாரும் சொல்லுவாங்க, சிலுவைனாலே உபத்திரவம் தான், பாடுகள் தான் அப்படிம்பாங்க. இல்லைங்க, இல்லை, அது அப்படி அல்ல. அவர் சொல்ற விஷயத்தை நல்லா கவனிங்களேன். ஒருவன் என்னை என் பின்னாலே வர விரும்பினால், இப்ப இயேசு பின்னால போகணும்னா எல்லாருக்கும் ஆசைதான், சரிதானே? ஆனா எதை எடுக்கணும்ன்றாருன்னா சிலுவை எடுக்கணும்ன்றார். அதான் விஷயம். இந்த வாரத்துல சிலுவை தியானத்துல இருக்கிறோம் நம்ம. சிலுவையை எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவன் சிலுவையை சுமக்கிறான்னு வைங்களேன், அவன் என்ன சொல்ல தெரியுமா? ஆண்டவரே, இந்த சிலுவை எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு, இந்த சிலுவை எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு. இல்லப்பா, இது நான் உனக்கு வைத்த லகுவான சிலுவை, இதை எடுத்துட்டு என்னை பின்பற்றி வா அப்படின்னார். ஆண்டவரை பின்பற்றணும்னா சிலுவை எடுக்காம உங்களால் பின்பற்ற முடியாது. சிலுவை எடுத்துதான் அவரை பின்பற்றணும். அவரே சொல்லாரு, அது ஒன்று சொல்றாரு, நீ விரும்பினால், சோத்திரம், நீ விரும்பி வான்றாரு. இன்னைக்கு இயேசுவை பின்பற்றுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா? இயேசுகிட்ட போனா சோறு தருவாரு, அப்பம் தருவாரு, பேய் ஓட்டுவார், நோய் ஓட்டுவார். அதுக்காக ஒரு கூட்டம் போச்சு. இயேசுவோட இருக்கும்போது மூன்று விதமான கூட்டம் போச்சு. எப்படி தெரியுமா? ஒன்று சாப்பிட்றதுக்கு போச்சு, ஒன்று அற்புத அடையாளங்களுக்கு போச்சு, ஒன்று சத்தியத்தை கேட்கறதுக்காக போச்சு, இன்னொன்று குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்காகவே போச்சு. நாலு விதமான கூட்டம் எப்பொழுதும் சூழ்ந்திருக்கும், உங்களையும் சூழ்ந்திருக்கும், பார்த்துடுங்க. சோத்திரம், சும்மா சாதாரண விஷயம் கிடையாது, சரிங்களா? அதனால விரும்பி சிலுவை எடுத்துக்கிட்டு வாங்கன்றார். விரும்பி வா, என்ன பின்பற்றணுமா, என் அடிச்சோட பின்பற்றணுமா, நீ விரும்பி வா. விரும்பாம வராத, அதுவும் சிலுவை எடுத்துட்டு வா, சரியா? அது உனக்கு ஆரோக்கியத்தை உண்டாக்கும். நாம் ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த சிலுவை தியான கூடுகையிலே ஆண்டவரை, சிலுவைதான் மைய பொருளாக இங்கே காணப்படுகிறது. கிறிஸ்து சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்னதற்கும், அந்த சிலுவையிலே உம்மையே பலியாக ஒப்பு கொடுத்ததற்கும் ஒரு பெரிய உறவு இருக்கிறது என்பதை இன்றைக்கு அறிந்து கொள்ள உதவி செய்து உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வாதிங்க, உங்களுடைய பிள்ளையோடு கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.